Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு சசிகலா வந்திருக்காங்க. வாங்க சசி.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சசிகலா வந்து நம்ம வீடியோவில் முன்னாடியே வந்திருக்காங்க. பரங்கி விதை மைசூர் பாக் ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட் தான் நம்மளுக்கு செய்ய போகிறாங்க.
எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னால் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து தீபாவளி ஸ்பெஷலாக பால் பேடா பண்ணி காமிக்க போகிறேன். இன்றைக்கி
பால் பேடா, பால் கோவா கூட நம்ம வீடியோவில் செஞ்சு காட்டியிருக்காங்க. இந்த மாதிரி மில்க் ஸ்வீட்டெல்லாம் வந்து ரொம்ப நல்லா செய்வாங்க சசிகலா. இன்னைக்கு நமக்கு தீபாவளி ரெசிபியாக அவங்களோட ஸ்பெஷல் பால் பேடா எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காட்ட போகிறாங்க. அதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தாங்க சொல்கிறாங்க. பால் 1 லிட்ரு. அவங்க வந்து பால் நல்ல திக்கு பால் வேணும்னு சொல்கிறாங்க. என்னப்பா?
அது வந்து கரூரில் வந்து ஸ்பெஷலாக கிடைக்கிற பால் வந்து கோவா பால்னு விற்பாங்க. அந்த பால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா ஊர்லேயும் சொல்லுவாங்க, திக்காருன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அந்த டேஸ்ட் கொடுக்க வந்து கரூரில் பால் விற்கிறது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த பால் தான் நல்லாயிருக்கும், ஸ்பெஷல்.
கரூர் பால் ஸ்பெஷல்.
அதனால தான்
கோவா பால் இப்போ 1 லிட்ரு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ஆ
1 லிட்டருக்கு வந்து 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம்.
சர்க்கரை
முந்திரி ஒரு 15 போல் இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்காங்க. இதையுமே மிக்சியில் வந்து கொஞ்சம் பவுட்ரு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
பவுடர்.
ஏலக்காய் தூள், இவ்வளோதாங்க இன்க்ரீடியன்ஸு.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம அம்மா அப்பாவுக்கு அதை கொடுக்கணும், கிஃப்ட் தரணும் எனக்கு ரொம்ப ஆசை. இன்றைக்கி வந்து லக்ஷ்மியை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அம்மா வாங்கிக்கோங்கம்மா.
எங்கள் வீட்டுக்கு லக்ஷ்மியோட வந்திருக்காங்க.
ஆமாம்,
ரொம்ப சந்தோஷங்க. Thank you, thank you.
ஏதாவது அவங்களுக்கு ஆசையாக தரணும் எனக்கு ஒரு ஆசை. அவங்க வந்து எதுவுமே வந்து ஒரு கலை பொருளாக அவங்க கலையை நினைக்கும் போது அதை வச்சு கொண்டாடுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கு தான் நான் கிஃப்ட்டை கொடுத்தேன்.
மங்களகரமாக கொண்டு வந்திருக்கீங்க.
கண்டிப்பாக ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
Thank you, தேங்க்யூங்க. லக்ஷ்மி அப்படியே பக்கத்தில் துணைக்கி வச்சுக்கிட்டே நம்ம ஆரம்பிச்சிடலாம் இல்லைங்களா?
ஆரம்பிச்சு கண்டிப்பாக. பால் பற்ற வச்சாச்சு. நல்லா சுண்டு பால் வரட்டும். பால் நல்லா காய்ச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம சர்க்கரையை போடணும்.
இப்போ இது வந்து ஒரு கெட்டியான பாத்திரத்தில் தான் செய்யணும் இல்லைங்களா?
ஆமாம்மா, அப்போ தான் அடி பிடிக்காது. இதே கூட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பால் ஊற்றினோடனே கொஞ்சம் கிண்டிகிட்டே இருக்கணும்.
ம்
அப்படியே காயட்டும், பால் கொதிவுன்னு வச்சுங்களேன், அடிப்புற பிடிச்சிக்கும், அப்படியே ஒட்டிக்கும். திக்கான பால் இல்லையா, நல்லா திக்காக ஒட்டிக்கும்.
நல்ல கெட்டியான பால்.
அதெல்லாம் கொஞ்சம் நம்ம கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். பால் நல்லா கொதி வந்தப்புறம் விட்டுறலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் பால் ஊற்றினோடனே
இந்த கெட்டியான சட்டி, இந்த கரண்டி எல்லாமே சசி வந்து அவங்க வீட்டில இருந்தே எடுத்துட்டு வந்துட்டாங்க.
எனக்கு இந்த பழகிடுச்சு. அதனால எனக்கு இதை தான் சௌகரியமாக இருக்க மாதிரி இருக்குது. அதெல்லாம் அப்படியே நான் கொண்டு வந்துட்டேன். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். நல்லா அடியை பிடிக்கல, நல்லா பால் கொதிச்சு வந்துருச்சு. இப்போ சர்க்கரை போட்டுடலாம். கொஞ்சம் கை விடாமல் கிண்டினோம்னா கொஞ்சம் நல்லா அடி பிடிக்காமல் இருக்கும் கொஞ்சம்.
கிளறிட்டே இருக்கணும். இப்போ இது நல்லா சுண்டுற வரைக்கும் காய்ச்சிட்டே இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், அப்போ நல்லா அடி பிடிக்காமல் நல்லா வரும்.
பால் அரை மணி நேரத்துக்கு மேலே நல்லா கொதிச்சு சுண்டி வரணுங்கிறாங்க. வெறும் பேசாம சேரை போட்டு உட்காந்துட்டோங்க. அரை மணி நேரம் நின்றுட்டு இருக்க முடியாது. பேசிக்கிட்டே அது சுருளை வதங்கிட்டு இருக்கட்டும்.
பாலும் சர்க்கரையுமா சேர்ந்து நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் இந்த மாதிரி நானும் சசிகலாவும் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அரை மணி நேரம் நேரம் போனதே தெரியல.
அரை மணி நேரம் பால் நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த அரைச்ச முந்திரி இருக்கு இல்லைங்களா, பவுடர் பண்ணிடணும். தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. பவுடர் அதில் போட போகிறோம், சேர்க்க போகிறோம்.
இந்த மாதிரி பவுடராக அரைச்சி வச்சுருக்கோம் முந்திரியை. இப்போ இதில் சேர்த்துட்றோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். என்னங்க,
ஆ கொஞ்சம் போடலாம்.
வந்து ஆப்ஷன் தானா இல்லை கண்டிப்பாக போடணுமா?
இல்லை போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும், இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
நல்லா
அதுக்கு தான் போடுறது.
இப்போ பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் சுண்டி இருக்குது. இப்போ வந்து அரை லிட்ரு அளவுக்கு, அரை லிட்டரை விட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும், 600 மில்லி இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி சுண்டி வந்ததுக்கப்புறம் தான் இப்போ முந்திரி பவுட்ரு சேர்த்துருக்கோம். இன்னுமே இது நல்லா வதங்கி வரணும். என்னங்க சசி,
ஆமாம், வதங்கி வரணும். இப்போ இந்த சுற்றி பால்லாம் ஒட்டியிருக்கு இல்லைங்களா, ஒரு சின்ன கத்தி விட்டுட்டு நல்லா அப்படி அந்த கரண்டியில் வராது.
அதை எடுத்து விட்டுக்கணும் இல்லையா? ம்
அதனால் இந்த இது வந்து சில்வர் ஸ்டீல் கத்தி, இது இரும்பு கத்தி யூஸ் பண்ண மாட்டோம்.
ம் ஸ்டீல் கத்தி என்கிட்ட கூட
இருக்கா
இருக்கு. ஆனாலும் சசி வந்து அவங்க கைக்கு எல்லாமே வசதியாக கொண்டு வந்துடுறாங்க.
எல்லாமே
என்கிட்ட சட்டியுமே கெட்டி சட்டி இருக்குப்பா.
அதான்.
நல்லா சுண்டிட்டு இருக்கு. இப்போ நல்லா கொதிச்சு வருது பாருங்களேன். இப்போ கைவிடாமல் கிளறிட்டு இருக்கோம். இது இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாங்க. நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்திருக்கு. இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கும் அடுத்த ஸ்டேஜ் வந்துருச்சு.
இப்போ பால் நல்லா சுண்டி வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் கெட்டியாகிடும். கெட்டியான அப்புறம் அப்படியே நம்ம கிண்ட கிண்ட அப்படியே கெட்டியான அப்புறம் நம்ம தூத் பேடா பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
பாருங்கள், நல்லா பால்கோவா பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாங்களா?
ஆ போடலாம் போடலாம். ஆ போதும்.
1 லிட்டரு பால் ஊற்றுனாங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. நம்ம இதே சட்டியில் வந்து 2-3 லிட்டர் வரைக்கும் செய்யலாம்.
ஓ 3 லிட்டர் பண்ணலாம்.
இப்போ ஃபைனலாகவும் கைவிடாமல் கிளறிக்கணும்.
ஆமாம், அப்படியே ஒட்டும்.
உங்களுக்கு கை வடிச்சா கொஞ்சம் கிளறவா? இந்த மாதிரி என்னோட சேனலில் வந்து நிறைய பேர் வர்றாங்க. ஈவன் அங்கம்மா எடுத்துக்கோங்க, திருவாரூர் அக்கா எடுத்துக்கோங்க, லிங்கத்தூர் ராணி, இன்னும் நிறைய பேர் சொல்லிகிட்டே போகலாம். திருச்சி பேபி அம்மா, இந்த மாதிரியெல்லாம் நான் நிறைய பேர் வந்து என்னோட சேனலில் அறிமுகப்படுத்துகிறேன். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நம்மக்கிட்ட மட்டுமே நம்ம திறமை இருக்குன்னு நினைக்கக்கூடாதுங்க. கற்றது கை மண் அளவு, கல்லாதது உலக அளவுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். அதனால் வந்து யார் என்னுடைய சேனலுக்கு வரணும்னு விருப்பப்பட்டாலும் நான் வந்து நானும் விரும்பி கூப்பிடுவேன், அவங்களும் விரும்பி வந்து எனக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. இதுதாங்க நடக்குது. சரசம்மா வந்து சேனலுக்காக காசுக்காக இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு தயவு செஞ்சு யாருமே நினச்சிட வேண்டாம்.
என்னவோ எனக்கு இதை சொல்லணும்னு தோணுச்சுங்க. அதாவது நம்ம கிட்ட இருக்கிற ஒரு அரிய கலையை வந்து அடுத்தவங்களை வந்து அறிய செய்யணும் அப்படிங்கிற ஒரே நல்லெண்ணம் மட்டுமே எனக்கு இருக்குங்க. நம்மளோட அந்த கலை வந்து அழிந்து விடக்கூடாது. இப்போ இவங்க சசிகலா இருக்காங்க அப்படின்னா பரங்கி விதை மைசூர் பாக்கு யாருமே செய்யாத ஒரு ரெசிபி எனக்கு தெரிஞ்சு.
கண்டிப்பாக
வாசவி மகிழா மண்டலியும் தினமலர் இணைந்து நடத்திய ஒரு காம்படிஷன்ல வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க. அதனால அவங்கள வந்து வெளி உலகுக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் நான் எல்லாரையுமே கூப்பிட்டு செய்ய சொல்றேங்க. நம்மளை விட திறமையானவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு எப்பயுமே நினைக்க கூடாதுங்க.
நினைக்கக்கூடாது.
அடுத்தவங்க கிட்ட இருந்து நம்மளும் கத்துக்கணும். நான் வந்து நிறைய அடுத்தவங்க கிட்ட இருந்து கத்துருக்கேங்க. இந்த மாதிரி வரவங்க கிட்டையும் கத்துக்குவேன். எனக்கு பக்கத்து வீட்டில் இருக்கவங்க, எங்க வீட்டில் ஒரு செட்டிநாடு சிமெண்ட்ஸ்ல இருக்கும்போது நிறைய பேர்கிட்ட நான் நிறைய ரெசிபி கத்துக்கிட்டு அதுலதான் எனக்கு ஆர்வம் வந்துச்சு அப்படின்னு சொல்லணுங்க. இப்ப அம்மாவே இருக்காங்க அப்படின்னா முறுக்கு, அதிரசம், லட்டு இதெல்லாம் நல்லா செய்வாங்க. அம்மா கிட்ட நான் அதையெல்லாம் கத்துக்கிட்டேன். அப்புறம் மைசூர் பாக்கு, மிக்சர், பாதுஷா இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் எனக்கு தெரியும். கொஞ்சம் வித்தியாசமா ரெசிபிஸ் பண்றவங்கள நான் வந்து என்னுடைய சேனல்ல இதுக்காக தான் நான் வந்து அறிமுகப்படுத்துறேங்க உங்களுக்கும். இதையெல்லாம் இன்னைக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதான் உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணிக்கிட்டேன்.
அதே மாதிரி எங்கள் அம்மாட்ட ஒரு மாதிரி நிறைய சமையல் கற்றுக்கிட்டேன். அவங்க வேறு மாதிரி டேஸ்ட்டு. எங்கள் மாமியார் வந்து அது நான் அவங்க மாதிரி நல்லா பண்ணுவாங்க.
அதுவும் உண்மை. எங்க மாமியார் வந்து வேற மாதிரி பண்ணுவாங்க.
கண்டிப்பாக. அது மாதிரி
நெய் மைசூர் பாக்கு சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பரா எங்க மாமியார் செய்வாங்க.
இப்போ எங்கள் மாமியார்ட்ட தான் இந்த பால்கோவா ஐட்டம்லாம் அவங்களாம் கற்றுக்கிட்டேன். அவங்க சொல்லுவாங்க எப்போவுமே, நீ பார்த்துக்கோ, எனக்கு சொல்ல தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க செய்யும்போது நான் பார்ப்பேன். அதை நான் தெரிஞ்சனால இப்போ என்னால் பண்ண முடியுது. மாமியார் ரொம்ப சப்போர்ட் எனக்கு, அதெல்லாம் மறக்க முடியாது.
சட்னி, கொத்தமல்லி சட்னி இதெல்லாம் ரொம்ப நல்லா அரைப்பாங்க எங்க மாமியாரும்.
நல்லா பண்ணுவாங்க.
அவங்ககிட்டயும் நான் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேங்க.
ஆமாம், அந்த பக்குவம்லாம் பெரியவங்களாம் இருக்கணும்ப்பா. ரொம்ப நம்ம மிஸ் பண்ணுறோம், அவ்வளோதான்.
நிறைய மிஸ் பண்றோம், பெரியவங்களையெல்லாம் மிஸ் பண்றோம்.
மிஸ் பண்ணுறோம். மிஸ் பண்ணுறோம்.
பாருங்க, பேசிக்கிட்டே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வந்து சுருள வதங்கிடுச்சு.
அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சுப்பா.
இப்ப அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க.
அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே அந்த சூடுலேயே கிளறினோம்னா அப்படியே சுருண்டு கெட்டியாக வந்துருச்சுன்னா நம்ம இந்த பதம் வந்து, ஆமாம், ஒன்றுமே கிடையாது.
வந்துடும். இந்த பதம் வந்தா போதும் இல்லைங்களா? இதுக்கு வந்து வேற ஒண்ணுமே பதம் கிடையாது.
இந்த பதம் வந்துட்டாலே போதும், அவ்வளோதான்.
கொஞ்சம் கொலகொலா பக்குவம் இருக்கணும், அவ்வளவுதான்.
சூடு ஆற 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 அந்த இது வந்துடும் உங்களுக்கு. பக்கம் வந்துடும், கெட்டி பதம் வந்துடும் வந்துடும் வந்துடும்.
கெட்டி பதம் நமக்கு வந்து உருட்டி தட்டுற பக்குவம் வந்துடும்.
கொஞ்சம் ஆறட்டும், அவ்வளோதான். இப்போ இந்த நேரம் சூடு ஆற ஆற உங்களுக்கு இந்த கெட்டி பதம் வந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் சூடு இருக்குது. இது கொஞ்சம் எல்லாம் ஆற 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 உங்களுக்கு அந்த பதம் வந்துருச்சுன்னா பேடா பண்ணிடலாம். மேக்ஸிமம் வந்துருச்சு.
நல்லா இப்ப கெட்டி கொடுத்துருச்சு இல்லைங்களா?
இன்னும் 10 நிமிஷத்தில், ஆமாம், இந்த 10 நிமிஷத்தில் வந்துடும் உங்களுக்கு, ஆயிரும்.
இப்ப பேடா ஒரு அடுப்புல ஆயிட்டே இருக்கு, இன்னொரு அடுப்புல எங்களுக்கு டிஃபனும் ஆயிட்டே இருக்கு.
டிஃபன் ஆயிடுச்சு.
அவங்க சசிகலாவுக்கு வந்து என்னோட இட்லி ரொம்ப பிடிக்குங்க.
அவங்க எனக்காக இட்லி வச்சு கொடுக்குறாங்க. அவங்க வீட்டு இட்லி சூப்பராக இருக்கும், அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரெண்டு இட்லி எச்சா திங்கலாமான்னு இருக்கும் உங்களுக்கு. ஆனால் அக்கா எனக்கோசரம் இட்லி வச்சு கொடுத்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அப்போ வந்தாலும் அக்கா வந்து ரொம்ப கிரேட்டு, வந்து ரொம்ப சிரிச்ச முகத்தோட இல்லை பிரியமாக பாசமாக ஒருத்தங்களை பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
அப்படிலாம் இல்லைங்க.
மனசார செய்ய மாட்டாங்க, செய்யணுமேன்னு செய்வாங்க. அப்படி செய்யக்கூடாது இல்லையா? எந்த ஒரு விஷயமும் மனசார செஞ்சாதான் அது நடக்கும்.
கண்டிப்பா.
இதை கிளறி முடிச்சோன்னே அவ்வளோதான், அப்புறம் நீங்கள் கிளம்பிடுவீங்க, சாப்பிட முடியாது. அதுக்காக தான் சைடில் அப்படியே இட்லி ஊற்றிட்டா அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்குமே அப்படின்ட்டு ஊற்றிட்டேன்.
ஒரு 10 நிமிஷம் போச்சுன்னா உங்களுக்கு அந்த பதம் வந்துடும்.
இன்னும் கொஞ்சம் பதம் வந்துடும்.
மேக்ஸிமம் எல்லாம் வந்துருச்சுன்னா 5 நிமிஷம். இதை தொட்டு பாருங்கள், கையில் ஒட்டாதுக்கா, தொட்டு பாருங்களேன்.
ஒட்டலை, கையில் அப்படியே ஒட்டவே இல்லை. உருட்டுற பக்குவம் வந்திருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் வரணும்.
இன்னும் கொஞ்ச நேரம் சூடு ஆறிடுச்சா உங்களுக்கு அழகாக வந்துடும் உங்களுக்கு.
இறக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கொல கொலா பக்குவம் இருந்துச்சு. ஆனால் ஒரு 10 நிமிஷம் ஆற விட்ட உடனே பாருங்கள், இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டி பட்டுருச்சு பாருங்களேன். இப்போ பேடா உருட்டுற பக்குவத்துக்கு வந்துருச்சு.
இப்போ எடுத்துகிட்டு நம்ம எவ்வளோ சைஸுக்கு வேணும், எவ்வளோ பெருசு வேணுமோ நம்ம பண்ணிக்கலாம். நல்லா அப்படியே உருட்டி விட்டுட்டு இந்த மாதிரி தட்டி வச்சிட்டிங்கன்னா போதும்.
நல்லா உங்கள் கையில் வந்து அந்த எண்ணெய் கசிஞ்சு பாலில் இருக்கிற அந்த நெய் வருது இல்லையா?
ஆமாம், சாப்பிட நல்லாயிருக்கும்.
கரெக்டாக பண்ணுறேன்னா ஓகே.
ஆ ஆ
அதே மாதிரி இந்த தூத் பேடா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் சசிகலாவை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அதுவும் வந்து இன்னொரு கண்டிஷன், லோக்கலில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான். அவங்களால வந்து கொரியர்லாம் அனுப்பிச்சி விட முடியாது, அனுப்பிச்சி விட்டாலும் உடஞ்சிருதுன்னு கம்ப்ளைண்ட் வருது. அதனால் அவங்க வந்து லோக்கலில் இருக்கவங்களுக்கு மட்டுமே வந்து பால்கோவா இந்த பேடா ரெண்டுமே செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வரைக்குமே செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. என்னங்க சசி?
ஆ ஆமாப்பா.
ஆனால் வந்து நீங்கள் ஆர்டர் கொடுக்கும்போது 1 கிலோ ஆர்டர் கொடுக்கணுங்க. அப்போ தான் அவங்களுக்கு செய்யறதுக்கு சௌரியமாக இருக்கும் இல்லையா?
வேணும்போது 2 டேஸ் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ஊரில் இருந்தேன்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவேன்.
செஞ்சு கொடுப்பீங்க.
ஆமாப்பா ஆமாப்பா.
1 கிலோ ஆர்டர் கொடுக்கணும். நீங்கள் மினிமம் 1 கிலோ ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போய் வாங்கிக்கலாம்.
ம்
அவங்க வீடு வந்து இங்கே டவுனில் தாங்க இருக்குது. கரூரில் வந்து வாசவி மஹால் பக்கத்தில் தான் இருக்குது.
மாரியம்மன் கோயில் பக்கத்தில்.
மாரியம்மன் கோவில் பக்கத்துலன்னு சொல்லலாம். அங்கே தான் இருக்குது. நீங்கள் நேர்லேயே போய் கூட வாங்கிக்கலாம். இப்போ இந்த தீபாவளி நேரத்துலையும் செஞ்சு கொடுப்பீங்க இல்லைங்களா?
ஓ கண்டிப்பாக எனக்கு ஆர்டர் வரும், நான் செஞ்சு கொடுப்பேன்.
பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம், பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போது நேற்று வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஓ, இப்போ ரொம்ப சூப்பராக தூத் பேடா சசி நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க கொண்டு வந்த லக்ஷ்மி தேவிக்கும் இப்போ நம்ம அதை படைச்சாச்சுங்க.
பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக
டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள்.
வீட்டு எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கா? தேங்க்ஸ்ப்பா.
1 லிட்டர் பாலுக்கு 200 கிராம் சர்க்கரை சேர்த்துருக்கீங்க இல்லையா?
ம் ஆமாம்,
ரொம்ப கரெக்டாக வந்துருக்குங்க. ஏன்னா நமக்கு வந்து கிளறது மட்டும்தாங்க வேலை. பாலை வந்து நல்லா சுண்டை காய்ச்சறது மட்டும்தான் வேலை.
அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும் கொஞ்சம். அதுதான் ஸ்பெஷலே, பால் தான் நல்லாயிருக்கணும்.
டேஸ்ட் வருது.
சில பேர் வந்து பாக்கெட் பால் வருமானு கேட்பாங்க, எங்கள் ஊர் பால் வருமானு கேட்பாங்க. அது வந்து அப்படி சொல்ல முடியாது. இதோட தனித்துவம் வந்து கரூரில் வர்ற பால் வந்து நல்லாயிருக்கு.
கோவா பால்னு கேட்டு வாங்கணுங்க. கறந்த பால்லே வந்து திக்கான பால், தண்ணி விடாத பால்.
தண்ணி விடக்கூடாது, தண்ணி விடாத பால் நல்லாயிருக்கும்.
இப்போ நான் பக்கத்துலேயே உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு தெரியும் உங்களுக்கு பார்க்கும்போதே.
பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக வந்திருக்கு. Thank you, thank you Sasi.
Thanks. அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தீபாவளி ஸ்வீட்லாம் செஞ்சு அசத்துங்க. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தேங்க்யூப்பா.
எங்களுக்கு செஞ்சு கொடுத்தது, எங்களுக்கு இல்லை, எங்கள் எல்லாருக்கும் வியூவர்ஸ்க்கும் சேர்த்து செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks, சந்தோஷம் சசி.
எல்லாருக்கும், ஆமாம், எல்லாருக்கும் ஸ்பெஷல். ஓகேப்பா, ரொம்ப ரொம்ப thanks.
நீங்களும் வந்து இதே அளவுகளோட இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணுங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், இவங்க வந்து இந்த மாதிரி தூத் பேடா, பால்கோவா இதெல்லாம் வீட்டில் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கசகசா அல்வா கூட செய்வேன்னு சொன்னாங்க. ஆனால் கசகசா விலை இப்போ அதிகம். நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக அவங்க விலை பரவாயில்ல, செஞ்சு தாங்க கேட்டால் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறேன். அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
செஞ்சு கொடுக்குறேங்கிறாங்க.
ம்.
அவங்களோட நம்பர் இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எஸ்பெஷலி கரூர் ஒன்லி, அதனால் கரூரில் இருக்கவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம்.
ஓகே, ரொம்ப நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. தீபாவளிக்கு முறுக்கு மாவு எங்ககிட்ட கிடைக்கும், தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.